அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம நாடையும் தாண்டி எங்களோட சமூகம், எங்கள் சமூகம் வந்து இன்றைக்கி சமூகத்துக்கு நிறைய உதவிகள் கிடைக்கிது. அது பாடசாலை மாணவர்களாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களாக இருக்கலாம், அதே மாதிரி நோய்வாய்ப்பட்ட நோயாளிகளாக இருக்கலாம், அதே மாதிரி உடல் உறுப்புகளை இழந்த அவர்களாக இருக்கலாம். அதே போல் யாருக்குனாலும் கேட்ட உடனேயே உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் அந்த உதவி செய்யக்கூடிய உறவுகளும் இன்றைக்கி சமூகத்தில் வந்து பொதுநலம் கருதி நிறைய பேர் நிறைய உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. இந்த பொதுநலம் கருதி கிடைக்கிற உதவியில் நிறைய பேர் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க. அதில் மாணவர்கள் படிக்கிறாங்க. அன்னன்னைக்கு சாப்பாட்டு கூட கஷ்டப்படுற உறவுகளுக்கு சாப்பாடு கிடைக்கிது. இந்த மாதிரிக்கு நிறைய விஷயம் நடக்குது. வீடு கட்டி கொடுத்துட்றாங்க, ஒரு தண்ணி வசதி தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பொது சேவை செய்யக்கூடிய அன்பார்ந்த உறவுகளுக்கு என்னோட சிரம் தாழ்த்திய நன்றிகளை வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா நாம் மட்டும் வாழ்ந்தால் போதாது, எங்களோட சமூகம் எங்களோட உறவுகள் வாரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போ அதுக்கு உண்மைக்குமே பாராட்டணும். ஏன்னா இன்றைக்கி பல கோடி ரூபாய் காசு வச்சுக்கிட்டு பல வசதி வாய்ப்போடு இருந்தாலும் கூட ஒருத்தருக்கு உதவின்னு கேட்டால் செய்யவே மாட்டாங்க. ஆனால் பல கஷ்டத்துக்கு மத்தியில் தேடுற ஒரு 1000 ரூபா, அந்த 1000 ரூபாயிலையும் ஒரு 200 ரூபா சரி உதவி செய்யக்கூடிய உறவுகளும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மைக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுபோல் இப்போ வந்து நிறைய வந்து வெளிநாட்டில் வந்து இப்போ நிறைய சகோதரிகளை வந்து வேலை செய்கிறாங்க. தன்னோட குடும்பத்துக்காக, குடும்பத்தை பிள்ளைகளை வளர்க்கணும், குடும்பத்துக்கு காசு வேணும், வெளியில் போய் சம்பாதிப்போம்னு சொல்லி வெளியில் வந்து வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி குடும்பங்களை பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிற சகோதரிகள் என்ன செய்கிறாங்க, அவங்களோட குடும்பத்தையும் தாண்டி சமூகத்துக்காக இன்றைக்கி அவங்களால முடிஞ்ச ஒரு சில உதவிகளையும் செஞ்சுட்டு வராங்க. அப்போ அப்படி உதவி செய்யும் போது இப்போ வந்து இலங்கையில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கலாம், நாங்கள் இந்த மாதிரி ஒரு வேலை திட்டம் ஒன்று செய்ய போகிறோம், எங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சால் கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு போயிட்டு கேட்குறது. அப்போ அந்த வகையில் நானுமே நிறைய பேர்த்திட்ட கேட்டு உதவிகளை வாங்கி கொடுத்துருக்குறேன், வாங்கி செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரிக்கு அது விஷயம் ஒரு பொதுவான விஷயம். அவங்களால முடிஞ்சால் ஒரு 1000 ரூபா கொடுப்பாங்க, முடியாட்டி முடியலைன்னு சொல்லுவாங்க. இது பொதுவான விஷயம், இதை வந்து பெருசு பண்ணிக்க தேவையில்லை. அப்போ இப்படி இருக்கும்போது ஒரு சில சகோதரிகள் என்ன செய்கிறாங்க, உதவின்னு கேட்ட கைக்கு பெரும் பெரிய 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 தொகைகளை கொடுத்துட்றாங்க. அவங்கள சரியாக தெரியுமா தெரியாதா, இவங்க உண்மைக்குமே இந்த காசை வாங்கி என்ன செய்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஏதோ ஒரு வகையில் அவங்க காசை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்களும் அந்த காசை வாங்கி சமூகத்துக்கான சேவைகளை செய்கிறாங்க. செஞ்சுட்டு அதுக்கான ஃபோட்டோஸ், வீடியோஸ், அவங்க அனுப்பின காசு, இந்தாங்க நீங்கள் அனுப்பின காசு இவ்வளவு, உங்கள் காசுக்கான அந்த வேலைகளை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இதெல்லாம் ஓகே, ஒரு பக்கம் இருக்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, இப்போ அந்த நிறைய சகோதரிகளுக்கு விளங்குறதில்ல. இப்போ காசு கேட்ட கைக்கு பெரிய பெரிய தொகைகளை கொடுத்துட்டு இந்த பாருங்கள் உங்களோட காசுக்கான வேலை திட்டம் செஞ்சாச்சு, இது தான் நீங்கள் கொடுத்த காசு இப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆதாரமாக காட்டினாலும் கூட ஆனால் ஆதாரமாக காட்டினாலும் கூட ஒரு சில விஷயங்களில் ஒரு சில தவறுகள் பிழைகள் நடந்து, அப்போ இப்படி பிழைகள் தவறுகள் நடக்கும் போது யாருமே ஒரு உதவி போய் கேட்டால் அந்த உதவி கிடைக்கல. ஏன்னா எங்கள் காசை வாங்கி ஏமாற்றிடுறாங்க, பொது சேவை செய்கிறேன்னு சொல்லி வாங்கி அவங்க சொந்த வேலையை செய்கிறாங்க. இப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து பல காலமாக இருக்க விஷயம் தான் இது. அப்போ அதனால இந்த மாதிரி அப்போ என்ன ஒன்று நினைக்கிறது, ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறது ஒன்று தான். ஏன்னா எங்களோட பெண்கள் வந்து குடும்பத்துக்காக போயிட்டு இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, டைமுக்கு தூங்குறது கிடையாது, சம்பளம் கிடைக்கிறதில்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி வேலை செஞ்சு தேடுற காசில் வந்து நம்ம வந்து பெருந்தொகையான பணம் ஒரு கூடுனா ஒரு 5000 ரூபா, அதுக்கு அதிகபட்சமாக பார்க்க போனால் நம்ம வந்து ஒரு 5000 ரூபா கூடுனா 10,000 ரூபா இவ்வளோ வாங்கலாம். அதுக்கு மேலேயும் 20,000 30,000 60,000 70,000 வாங்குறது உண்மைக்கு மிகப்பெரிய பிழை, தவறும் கூட. ஏன்னா அவங்க கொடுக்குறாங்க, ஒரு வேளை சில வேளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க ஒரு சில சகோதரிகள். இருந்தாலும் அவ்வளோ பெரிய காசெல்லாம் வாங்குறது நம்மளுக்கே ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு விஷயம் நினைக்கிறேன். இப்படி ஒரு சகோதரி ஒன்று கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா காசு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் மலையகத்தை தாண்டி இன்னொரு அடுத்த பிரதேசத்தில் உள்ள ஒரு சகோதரி வந்து காசு கொடுத்துருக்குறாங்களாம். கொடுத்து அப்போ அதில் வந்து ஒரு சில விஷயங்களை நான் காசு கொடுத்தேன், இந்த மாதிரிக்கு அதுக்கு சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு கிடைக்கல, அவங்க உண்மைக்கு உதவி செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு மெசேஜ் எனக்கு கிடச்சிருக்குது. ஆனால் இன்னும் யார் அப்படிங்கிறது இன்னும் அடையாளப்படுத்தலை. சில வேளை அடையாளப்படுத்தப்பட்டால் நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதனால இது அது விஷயம் இல்லை. அதுக்காக அவங்க உதவி, அவங்களும் அந்த காசை வாங்கி சமூகத்துக்காக தான் செஞ்சுருக்காங்க, வேறு அவங்களோட வீட்டுகளுக்கு செஞ்சுருக்கலாம். ஆனால் இருந்தாலும் கூட சமூக சேவைக்கு காசு கேட்கும் போது கூடுமான வரை குறைஞ்ச தொகைகளை வாங்க, ஒரு 5000 10,000 அவ்வளோ போதும். அதுக்கு மேலே வாங்கி அவங்களே கஷ்டப்படுத்தாதீங்க, அது பிழையும் கூட. எனவே இந்த விஷயத்தில் நம்ம எல்லாருமே சமூக சேவை செய்யக்கூடிய நாங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இப்போ மிகப்பெரிய தொகைகளை வாங்கி அதில் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு சிலர் செய்கிற பிரச்சனைக்கு சமூக சேவை செய்யக்கூடிய அவ்வளோ பேர்த்துக்கும் அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெசேஜை நான் முன்வைக்கிறேன். நன்றி உறவுகளே.